நீ தூங்கும் நேரத்தில் என் கண்கள் தூங்காது கண்மணியே, ஓ கண்மணியே, கண்ணுக்குள்
ம் யார் அது இந்த நேரத்துக்கு பாட்டு பாடலாம் பாடுறது? ம் ஐயோ இவரா? இவரா பாட்டு பேச்சு கேச்சு இடக்க முக்கா பேசுவாரே.
கண்மணியே. என்ன விக்கி சத்த மாதிரி கேட்குது?
வேணாம் கிளம்பிடலாம்.
விக்கி, விக்கி,
ஐயோ அண்ணா சொல்லுண்ணா.
ஆ விக்கி,
இந்த வரேன் வரேண்ணா. அண்ணா என்னண்ணா பாட்டில் பலமாக இருக்கு.
எங்கே விக்கி? ஆ விக்கி, நைட்டான இந்த மாதிரி ஒரு பாட்டு பாடினா தான் தூக்கம் வருது.
இது என்னது சாக்கு பொம்மை அதுக்கு இது போட்டு வச்சிருக்கீங்க, எதுக்கு இதெல்லாம்?
அதே அன்னைக்கு ஆர்வ கோளாறுல இந்த தூரி போட்டு ஸ்பீடாக ஆடலாம்னு சொல்லி போட்டு ரொம்ப ஸ்பீடாக ஆடிட்டு அது ஒரு பக்கம் நல்லா கவுரு மாற்றிட்டேன், இன்னொரு பக்கம் பழைய கவுரு, ஆட்டுக்குட்டியோட கவுரு.
ஆ ஆ ஆ சரி.
அது எங்கே என்னோடய வெயிட் தாங்கி தெரியுது, அந்த உளுந்து கீழே உளுந்து முதுகெல்லாம் வலி பிடிச்சிருச்சு.
ஆ
அதான் ரெண்டு மூணு நாள் வீடியோ கூட ரெடி பண்ண முடியல. ஆமாம்,
அதுக்கப்புறம் அது எதுக்கு இது?
அது அதனால தான் இந்த பொம்மை இந்த பக்கம் இந்த பெட்டெல்லாம் வச்சுக்கிறேன்.
இது
உளுந்தோம்னா இது மாதிரி உளுந்துக்கும்ல.
சார் என்ன ஒரு ஐடியா உனக்கெல்லாம், நல்ல ஐடியா தான். ஆக முதல்ல இதில் தூ கீழே விழுந்து அடிபட்டாலுமே ஆட விட மாட்டேங்குது இந்த தூள்.
கண்டிப்பாக ஆடியாக ஒன்று. என்ன நினச்சிக்க ஏவைக்கு கனவு நனவாயிக்குது, அதை உபயோகப்படுத்தாமல் எப்படி?
ஷோ கடவுளே, இதெல்லாம் தேவையானா?
ஏவைக்கு என்னாச்சு?
கம்மனை என்னங்காச்சும் உளுந்து ஏதாச்சும் ஆயிடுச்சுண்ணா தூக்கி தான் போடுங்க. அதை நாலு நாள் ஃபுல்லாக ஆடிட்டீங்க, அதுக்கப்புறம் ம மறக்கணுது
கம்மன் விக்கி, இதில் தூங்கினா தான் இப்போல்லாம் தூக்கமே வருது. எப்படி நீ தூங்குறியா?
இல்லைண்ணா. நீ தூங்கணும் முன்னாடி எப்போ இருபது வருஷம் கனவு, நான் எதுக்கு தேவையில்லாம.
ம் ஆமாம், எதுக்கு இந்த பக்கம் இன்னைக்கு இந்நேரத்தில்?
இல்லை நான் அப்படியே வீட்டுக்கு போனேன், யாரோ ஒரு ஒரு பாட்டெலாம் பாடிட்டு இருந்தாங்களா, சரி வந்து பார்த்தேன், உங்கள் வாய்ஸ் கேட்டுச்சு.
ஆ ஆ ஆ அப்படியா?
சரி நீ போகலாம் வேணாம் யோசிச்சேன்.
கேட் ஆ
ஏன்னா இவருக்கு உங்கள்கிட்ட வந்து எப்போ யாரோட பேசிட்டு என்ன போகலாமா வேணாம் யோசிச்சேன், கேட்டால் மாட்டிக்கிட்டேன். சரிண்ணா
சரி, பாட்டு கேட்டு போவேம்மா.
அது கேட்காம தான் போகலான்னு யோசிச்சேன், அதுக்குள்ளே கூப்பிட்டீங்க நீங்கள் வேறு, எதுக்கு வந்தேன்னு.
ம்
சரி வா நீ பாடுண்ணா, எப்போ போகலாம், அவன் கிளம்புற போங்க.
ம் கண்ணுக்குள் கண்ணாக என் உயிரே.